அனைவருக்கும் வணக்கம். முப்பது வயதை கடந்த பெண்கள் பலரும் முதுகு, இடுப்பு மற்றும் கழுத்து வலியால் அடிக்கடி அவதிப்படுவார்கள். வீட்டு வேலைகளை செய்து முடித்ததும் சில பெண்களுக்கு விரல்கள் மரத்து போய்விடும். கழுத்தை திருப்பவே முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அந்த வலி மற்ற பாகங்களுக்கும் பரவி உடல் முழுவதும் வலி ஏற்படும். மேலும் இந்த வலிக்கான முக்கியமான காரணம் நாம் சமையல் அறைகளில் செய்யும் சின்ன சின்ன தவறுகள்தான். அவைகளை பற்றி பார்ப்போம். சமையல் மேடை அருகே நின்று நாம் சமைக்கும் போது சமையல் மேடையின் உயரம் நமது உயரத்திற்கு ஏற்ப இருக்க வேண்டும். கைகளை ஊன்றிக்கொண்டு அல்லது சமையல் பாத்திரத்தை எட்டி பார்த்து சமைப்பது போல சமையல் மேடை உயரமாக இருக்கக்கூடாது. மேலும் இப்படி சமைத்தால் அடுப்பில் இருக்கும் பாத்திரங்களில் உள்ள உணவுப் பொருட்களை கிளறும் போது கையின் மூட்டு பகுதியை சிரமப்பட்டு தூக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த பகுதியில் உள்ள தசைகளில் பிடிப்பு ஏற்படும். பிறகு இது வலியாக மாறிவிடும். எனவே இதை தவிர்க்க கையின் மூட்டு பகுதியை உயர்த்தாமல் சாதாரண நிலையில் நின்று சமைக்கும் வகையில் சமையல் மேடையின் உயரம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். உயரம் குறைவாக இருப்பவர்கள் சரியான உயரத்தில் மேடை இருக்கும் வகையில் மரப்பலகைகளை பயன்படுத்தி அதன் மீது நின்று சமைக்கலாம். கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது நின்ற நிலையில்தான் கிரைண்டரை பயன்படுத்த வேண்டும். அதற்கு ஏற்றவாறு கிரைண்டரை சற்று உயரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிரைண்டரை தரையில் வைத்துவிட்டு அடிக்கடி குனிந்து நிமிர்ந்து வேலை செய்யும் போது முதுகு பகுதிகளில் இருக்கும் தசைகளில் இறுக்கம் ஏற்பட்டு முதுகு வலி உண்டாகும். பாத்திரம் கழுவ பயன்படும் தொட்டியின் உயரம் நம் உயரத்திற்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். அதாவது குனிந்தோ அல்லது எட்டி பார்த்தோ பாத்திரங்களை கழுவும்படி இருக்கக்கூடாது. சமைக்கும் போது பின்னால் இருக்கும் ஒரு பொருளை எடுக்க வேண்டியிருந்தால் கைகளை மட்டும் பின்னே நீட்டி அந்த பொருளை எடுப்பது முற்றிலும் தவறு. அப்போது இடுப்பு பகுதி தசைகளில் இறுக்கம் ஏற்பட்டு இடுப்பு வலி வரும். மேலும் கண்ணுக்கு தென்படும் தூரத்தில் இருக்கும் பொருட்களை மட்டுமே உடலை திருப்பாமல் கைகளை மட்டும் நீட்டி எடுக்கலாம். பார்வை தூரமாக இருக்கும் பொருட்களை எடுக்க நாம் முழுவதுமாக அந்த பொருளை நோக்கி திரும்பியே ஆக வேண்டும். அதுதான் நமக்கு நல்லது. பொருட்கள் இருக்கும் அலமாரி நமது உயரத்திற்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். உயரமான அலமாரியிலிருந்து பொருட்களை மேல் நோக்கி பார்த்து எடுக்கும்போது கழுத்து வலியும் கைவலியும் ஏற்படும். இதை தவிர்க்க அலமாரியை சரியான உயரத்தில் அமைக்க வேண்டும். இல்லையெனில் ஒரு அகலமான மரப்பலகை வைத்துக்கொண்டு அதன் மீது ஏறி நின்று பொருட்களை முன்கூட்டியே கீழே எடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தலாம். காய்கறிகளை வெட்டும்போது நின்று கொண்டு வெட்டுவதுதான் சிறந்ததாகும். அப்போதுதான் நம் உடலில் இருக்கும் மொத்த சக்தியை முறையாக பயன்படுத்தி காய்கறிகளை வெட்ட முடியும். உடலில் தேவையில்லாமல் வலி ஏற்படாது. கீழே அமர்ந்து கொண்டு வெட்டினால் கைகளில் இருக்கும் சக்தியை மட்டுமே பயன்படுத்தி வெட்ட முடியும். இதனால் கைகளில் வலி ஏற்படும். ஆகையால் நாம் சமைக்கும் பொழுது சரியான முறையை பயன்படுத்தினால் நாம் முதுகு வலியிலிருந்து தப்பிவிடலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.